வணக்கம். நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பற்றி டீட்டெயில் பற்றி பார்ப்போம். சரிங்களா? தகவல் அறியும் உரிமை சட்டம் எந்த ஆண்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்தாங்கட்டா ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி அஞ்சுல. சரிங்களா? ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி அஞ்சுல குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்று அளித்தாரு. அதேமாரி தகவல் அறியும் உரிமை சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்ததுன்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி. சரிங்களா? தேதி பார்த்துக்கோங்க, இது முக்கியமான கொஸ்டின். தகவல் அறியும் உரிமை சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்ததுன்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பன்னிரெண்டு. இது அடிக்கடி கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் எக்ஸாமில் கேட்குற கொஸ்டின். சரிங்களா? தகவல் அறியும் உரிமை சட்டம் பற்றி கூறும் அரசியலமைப்பு சட்டம் கேட்டால் பத்தொம்போது ஏ. தகவல் அறியும் உரிமை சட்டம் பற்றி கூறும் அரசியலமைப்பு சரத்து பத்தொம்போது ஏ. தகவல் அறியும் உரிமை சட்டத்தை அளிக்கும் எத்தனாவது நாடாக இந்தியா திகழுன்னு கேட்டால் ஐம்பத்தைந்தாவது நாடு. தகவல் அறியும் உரிமை சட்டத்தை அளிக்கும் எத்தனாவது நாடாக இந்தியா திகழுன்னு கேட்டால் ஐம்பத்தி ஐந்தாவது நாடு. சரிங்களா? நம்ம சேனலில் tnpsc trbpolice சம்மந்தமாக படிக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. படிப்பு சம்மந்தமாக பயனுள்ள தகவலாக இருக்கும். நன்றி.